بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد خاتم النبيين وسيد المرسلين وأصحابه الطاهرين وكل مؤمنين والمؤمنات أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய தோழர்களின் மீதும் சாலிஹீன்கள், சுஹதாக்கள் மற்றும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, எனக்கு இந்த ரபியுல் மாத நிகழ்ச்சியில் islamic telecast என்ற யூடியூப் சேனலில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பிரியம் கொள்வோம். அருமையானவர்களே, அல்லாஹு தாலா தன் திருமறையில் நாம் எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அனைவர்களும் இந்த நம்முடைய கொள்கை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் செய்யும் நற்செயல்கள் அனைத்து விஷயங்களும் தீமைகள் அனைத்திற்கும் நாளை ஒரு மறுமை என்று உள்ளது. அந்த மறுமை நாளில் எல்லாத்திற்கும் அதிபதியான அல்லாஹ்விற்கு முன் நின்று அவனுக்கு கேள்வி கணக்கெல்லாம் தந்து நாம் சொர்க்கம் நரகம் என்று இரு பாதையில் எந்த பாதையில் செல்ல போகிறோம் என்பதை நாம் அங்கு அல்லாஹு தாலா முடிவு செய்வான். அப்படிப்பட்ட ஒரு கொள்கைக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய ரப், நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் நாம் வாழும் சமயத்தில் அல்லாஹு தாலாவை ரப் என்று ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அனைவர்களும் சொல்லக்கூடிய, இஸ்லாமியர்கள் அனைவர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அல்லாஹு தாலா அல்லாவை நாம் பிரியம் கொள்கிறோம், அல்லாவின் மீது நேசம் வைத்திருப்போம், அவனை அடிப்படைந்து நடக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நீங்கள் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சொல்லுங்கள் நாயகமே, நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள், அவர்கள் எல்லாம் என்னை பிரியம் கொள்கிறார்கள் என்று மார்த்தட்டி கொண்டு சுற்றி கொண்டு இருக்கிறார்கள், என்னை பின்பற்றுகிறார்கள், எனக்கு அடிபணிந்து நடக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு சுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் சென்று சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை பிரியம் கொள்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்கிறான், நாயகத்தை பின்பற்ற வேண்டும். ஃபத்தபிஊனி, அப்படி நாம் நாயகத்தை எப்பொழுது முழுமையாக ஒரு அணு அணு அளவு பின்பற்றுகிறோமோ அப்பொழுதுதான் யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியம் கொள்வான். நாம் நாயகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும் நமக்கு தெளிவாக வந்து இருக்கிறது. நாயகத்தை நாம் அல்லாஹு தஆலா அப்பொழுதுதான் யுஹ்பிபுகுமுல்லாஹ் நம்மளை பிரியம் கொள்கிறான் என்று சொல்லி இருக்கிறான். அதற்கு பகரமாக நமக்கு கொடுக்கும் கூலி என்னவென்றால் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், நம்முடைய பாவம் எல்லாத்தையும் மன்னிப்பான். இந்த உலகத்தில் நாம் எத்தனையோ பாவங்கள் செய்கிறோம், அதையெல்லாம் மன்னிக்கப்பட்டால் தான் நாளை கியாமத் நாளில் நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்பது உண்மை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான மனிதர் அல்ல, நமக்காக எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாம் சொல்கிறோம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியம் கொள்கிறோம் என்று சொல்கிறோம். உண்மையில் இந்த உலகத்தில் ஒரு மனிதர் ஒருவரை பிரியம் கொண்டால் எப்படி இருப்பார் என்று தெரியுமா? சஹாபாக்களை பாருங்கள். உஹது களத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி எதிரிகள் வந்து விட்டார்கள். ஒரு பக்கம் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்பு எய்தி கொண்டே இருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் நாயகத்திற்கு பாதுகாவலராக தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்பு எய்தி கொண்டு எதிரிகளை தாக்கிக் கொண்டே சென்று கொண்டே இருக்கிறார். நாயகத்துடைய பாதுகாவலராக தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். கேடயத்தை வைத்து நாயகத்தின் பக்கம் வரும் அம்புகளை எல்லாம் தடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். கடைசியில் அதுவும் இல்லாமல் போனது. நாயகத்தின் பக்கம் வரும் அந்த அம்புகளை தன் கையால் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுத்து அவருடைய கை ஜல்லியாக ஆகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்திருந்த அந்த பிரியத்தின் காரணமாக நாயகத்திற்கு ஒரு துன்பம் கூட சென்றுவிடக் கூடாது, என்னுடைய உடல் பாகங்களாக பல பாகங்களாக வெட்டப்பட்டாலும் சரி என்று நாயகத்தின் மீது உயிரை வைத்திருந்த தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்தின் மீது ஒரு காயம் கூட படக்கூடாது என்று தன்னுடைய கையையே தியாகம் செய்தார்கள். அதுதான் நாயகத்தின் மீது வைத்திருந்த உண்மையான பிரியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரையே யௌம தல்ஹா என்றுதான் நாயகம் கூறினார்கள். நாயகத்தின் மீது அந்த காலத்தில் இருந்த சஹாபாக்கள் எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருந்தார்கள் என்றால், நாயகத்திடம் சொல்வார்கள், நாயகமே நீங்கள் இந்த மலையிலிருந்து குதிக்க சொன்னாலும் நான் குதிக்க தயார் என்று நாயகத்திடம் கூறும் அந்த சஹாபாக்கள் செயலிலும் காட்டினார்கள். நாயகம் செய்த ஒவ்வொரு அமலையும் தேடி கண்டுபிடித்து இன்று நாம் படிக்கும் ஒவ்வொரு நாயகத்தை பற்றி அதையெல்லாம் சேகரித்தவர்கள் சஹாபாக்கள். அன்று நாயகத்தை போன்று அப்படியே வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். நாயகம் இந்த பக்கம் செல்கிறார்களா, மஸ்ஊத் ரலியல்லாஹு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு உம்ரா செய்துவிட்டு ஒரு ஹஜ் செய்து வரும் பொழுது அந்த பக்கம் ஒரு மரத்தில் அடியில் நின்றார்களாம். இது கேட்டால் என்னவென்று சொன்னால் அவர்களுடைய மாணவர்கள் கேட்கிறார்கள், ஏன் இங்கு நிற்கிறார்கள் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நின்றார்கள் என்று. ஒவ்வொரு விஷயத்திலேயும் நாயகத்தை பின்பற்றுவதில் தான் உண்மை. ஒருவரின் மீது பிரியம் கொன்றால் என்று சொன்னால் அவரை போன்று வாழ வேண்டும் என்று நம்ம உள்ளத்தில் ஒரு ஊக்கம் வரும். அவர் மீது இருக்கும் பிரியம் அதிகரிக்க அதிகரிக்க அவரை அவர் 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 என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எண்ணிக்கொண்டே இருக்கும் தருணம் வரும். உஹது களத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஊது பில்லாஹ் அனைவர்களும் நாயகம் மரணித்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி ஒரு பரவியது. அதை கேட்ட மதீனாத்தில் இருந்த இம்ரத்தி பனி தீனார் என்ற ஒரு பெண்மணி ஓடி செல்கிறார்கள். நாயகம் மரணித்து விட்டார்களா, எப்படி அது சாத்தியம் என்று செல்கிறார்கள். மதீனாவிலிருந்து ஓடி ஓடி உஹது களத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு வந்த ஒரு சஹாபி உங்களுடைய பிள்ளை மரணித்து விட்டார் என்று சொல்கிறார். அதையும் பொருட்படுத்தவில்லை, இன்னும் செல்கிறார்கள். அதற்கு பின்பு உங்களுடைய தந்தை வஃபாத்தாகி விட்டார். அடுத்து இன்னும் செல்கிறார்கள். அந்த பெண்மணி உங்களுடைய கணவரும் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்கிறார்கள். அந்த செய்தியும் தூக்கி போட்டு செல்கிறார்கள். கடைசியில் உங்களுடைய தம்பியும் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்லி சென்ற பிறகு நாயகத்தை காணும் வரை அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும் ஆசை ஆறவில்லை. செல்கிறார்கள் செல்கிறார்கள். கடைசியில் நாயகத்தை பார்த்த பின்பு சொல்கிறார்கள், குல்லு முசீபத்தின் பஅதக ஜலலுன் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பின்னால் அது ஒரு அற்பமானதுதான், அது ஒரு ஒன்றும் இல்லை, எனக்கு என்னுடைய குடும்பம் முழுவதும் அழிந்து விட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்த பின்புதான் எனக்கு மூச்சியே வந்தது என்ற அந்த பெண்மணி அனைத்து துன்பங்களையும் எடுத்து போட்டு நாயகத்தின் மீது இருந்த அந்த பிரியத்தை வெளிக்காட்டுகிறார்கள். உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைக்கும் பிரியம் குறைவுதான். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது வைத்திருந்த பிரியம் எவ்வளவு என்று தெரியுமா? நபி ஒரு மனிதரும் தன்னுடைய மரண தருவாயில் அவன் மிகவும் விருப்பமான விஷயத்தை தான் கூறுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுற்றி அவர்களுடைய குடும்பத்தார்கள் மிகவும் பிடித்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நாயகம் அந்த மரண தருவாயில் அழைத்தவர்கள் யார் என்று தெரியுமா? யா உம்மத்தி, யா உம்மத்தி என்று நம்மளை தான் அழைத்துக் கொண்டு இருந்தார்கள். நாளை மறுமை நாளிலும் சரி, எவ்வளோ இந்த உலகத்தில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் 4 துவாவை அல்லாஹ் தஆலா தந்திருந்தார். அனைத்து நபிமார்களும் அந்த துவாக்களை இங்கே செய்து விட்டார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி, நம்முடைய உம்மத்திற்காக வேண்டி அந்த ஒரு துவாவை எடுத்து வைத்திருக்கிறார்கள். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விற்கு முன்னால் அந்த ஒரு துவாவை செய்து நாயகத்திற்கு நம்மின் மீது அவ்வளவு பிரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உம்மத் அனைவர்களும் எங்கு செல்ல வேண்டும்? சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று. நாயகத்திற்கு சொர்க்கம் என்பது மிகவும் உறுதியான விஷயம். ஆனால் நாயகம் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள். எப்பொழுது நம்மளுடைய அனைத்து உம்மத்தையும் இருக்கும் முஸ்லிமானவர்களை சொர்க்கத்தில் எத்தி வைக்கும் வரை நாயகம் ஓயாமல் அன்று உழைத்துக் கொண்டு இருப்பார்கள். அவ்வளவு பிரியம் வைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருக்கிறோம்? ஒவ்வொரு வருஷமும் நாயகம் நமக்காக ஒரு குர்பானி தந்து கொண்டு 2 குர்பானி தருவார்கள். ஒரு நம்முடைய உம்மத்திற்காகவும் மற்றொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும். நமக்காக ஒவ்வொரு நேரத்திலும் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் சஹாபாக்களுக்கிடம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு காலத்தில் சுன்னத், என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுவது மிகவும் கஷ்டமான நிலை, குழப்பமான காலமா இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால் அவருக்கு 100 ஷஹீத்களுடைய நன்மை என்று சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி அவர்களையே புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறீர்களே, அப்படி என்னதான் இருக்கிறது? என்னை பார்க்காமல் அவர்கள் ஈமான் கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் மிகவும் சிறந்தவர்கள் என்று நம்மளை பற்றி தான் நாயகம் கூறி கொண்டிருந்தார்கள். நம்மின் மீது அவ்வளவு பிரியம் வைத்தவர்களை நாம் என்ன பிரியம் வைத்திருக்கிறோம்? ஆனால் சொல்கிறோம், நாம் பிரியம் வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறோம். உண்மையில் இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் நடிகர்களை பிரியம் வைத்தவர்கள் அவரை போன்ற அந்த பாணியிலே மாறிவிடுகிறார்கள். ஆனால் நாயகத்தின் மீது வெறும் சொல்தான், பிரியம் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு பெரும் சொல்தான், வெறும் ஒரு சொல்தான். ஆனால் நாம் நாயகத்தை போன்று எந்த அளவிற்கு இருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தவறான பாதையில் செல்வதை விரும்பவில்லை. நாயகம் நாம் அனைவர்களும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து இருப்பதை தான் விரும்பினார்கள். ஆனால் நாம் இங்கு ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். நாம் எல்லாம் நாயகத்தில் எதை எதையெல்லாம் விரும்பினார்களோ அதற்கெல்லாம் மாற்றம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். உண்மையில் நாம் நாயகத்தின் மீது பிரியம் வைத்தவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய நடை பாணி அனைத்திலும் நாயகத்துடைய குணத்தை போல ஒரு சிறந்த குணத்தார் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நாயகம் கற்றுத்தந்ததை போல யாரும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுத்தந்ததில்லை. கூகுளிலும் போட்டாலும் the best Man in the world என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எவ்வளோ இந்த 100 என்று இந்த உலகத்தில் போற்றப்படும் ஒரு கிரந்தம், இந்த உலகத்தில் மிகவும் சிறந்த மனிதர் என்று அங்கேயும் குறிப்பிடப்பட்டவர் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அது உண்மை. நாளை மறுமையிலும் அனைத்து விஷயத்திலையும் மிகவும் ஓங்கி இருப்பது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நாயகம் நம் மீது அளவு கடந்த அன்பை காட்டிலும் நாம் என்ன அவர்களுக்கு செய்திருக்கிறோம்? உண்மையில் ஒருவரின் மீது பிரியம் வைத்திருந்தால் அவருடைய பெயரை சொல்வதில் ஒரு இன்பம் காண்பார். ஆனால் நாம் நாயகத்துடைய பெயரை கேட்டு அந்த ஒரு இன்பம் வருகிறதா நம் உள்ளத்தில் என்று சிந்தித்து பாருங்கள். நாயகத்துடைய பெயரை கேட்டால் எத்தனை நாவிலிருந்து சலவாத் வருகிறது. உண்மையில் நாயகத்தின் மீது நாம் பிரியம் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய நாவு நாயகத்துடைய பேரை சொல்ல விரும்பும் ஒரு இனிமை அதெல்லாம் வரும். அதுதான் நாயகத்தின் மீது இருக்கும் உண்மையான காதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நாயகம் சொன்னார்கள், உண்மையான முஃமின் எப்போது ஆகும் என்று சொன்னால் உங்களில் ஒருவர் உங்களுடைய குழந்தை, மனைவி அனைவர்களை விட என்னை பிரியம் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையில் நாம் எப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், நம் அனைவர்களை மீது எப்பொழுது நாம் பிரியம் கொள்கிறோம் என்று சொன்னால் அதற்கான அடையாளம் என்ன? ஒரு விஷயத்தில் ஒரு பெற்றோர்கள் நமக்கு இஸ்லாத்திற்கு மாற்றமான விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு மாற்றமான விஷயம் என்று சொன்னால் அதை விட்டு நாயகத்துடைய ஒரு விஷயத்தை நாம் ஏற்று நடக்க வேண்டும். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் உண்மையான பிரியம் என்பதை தெரிந்து கொள்வோம். அனைவர்களும் நாம் எவ்வளவு பயான்களை கேட்கிறோம். அந்த காலத்தில் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் நாம் ஏன் சஹாபாக்களை பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த அளவிற்கு பிரியம் வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பு செய்தியை கேட்கிறார். ஒரு சஹாபி வயலில் இருக்கிறார். அவர் சொல்கிறார், யா அல்லாஹ், நாயகத்தை பார்க்காத கண் இதற்கு பின் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அதற்கு பின்பு குருடராக வாழ்ந்தார் அந்த சஹாபி. நாம் எல்லாம் நாயகத்தை பற்றி கேட்கிறோம், எவ்வளவு விஷயம் கேட்கிறோம். ஆனால் நம் உள்ளத்தில் இந்த காலத்தில் நாம் பெரும் பேரளவில் தான் இஸ்லாமியர்களாக வாழ்ந்திருக்கிறோம். உண்மையில் நாயகத்தின் மீது பிரியம் வைத்தால் அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அனைத்து விஷயத்தையும் நாம் வாழ்க்கையில் கொண்டு வந்து நாம் ஒரு சிறப்புக்குரிய மனிதர்களாக மாறுவோம் என்பது உண்மைதான். எப்பொழுதும் போற்றப்படும் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை அவருடைய வீட்டு கதவை தட்டப்படுகிறது.
அப்பொழுது அந்த கதவை திறந்த பின்பு அவருடைய கையில் மாவு இருந்தது. அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மாவு பிசைந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். அப்பொழுது கேட்டார், ஏன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறீர்கள் என்று சொன்னால், அப்பொழுது அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நாள் மாவு பிசைந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அது போன்று கதவு தட்டும் பொழுது அவருடைய கையில் மாவு இருந்தது. இந்த சுன்னத்தை நான் எப்பொழுது நிறைவேற்றுவேன் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன், நினைத்துக் கொண்டே இருந்தேன். இன்று அந்த சுன்னத் நிறைவேறிவிட்டது என்று அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். உண்மையில் நாயகத்தின் மீது நாம் பிரியம் வைத்தவர்களாக இருந்தால் நம் வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை பிடித்து நாளை சொர்க்கத்திற்கு செல்ல நாம் விரும்புவோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். நாளைக்கு இந்த உலகத்தில் யார் யாரை பாதி நடக்கிறாரோ, அல் மர்உ மஅமன் அஹப்ப, யாரை பிரியப்படுகிறாரோ அவர்களுடன் தான் நான் மறுமை நாளில் எழுப்பப்படுவார். நாம் எல்லாம் நன்கு சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நாம் நாயகத்தோடு எழும் பாக்கியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் உண்மையான பிரியம் கொள்ள வேண்டும். மனதளவிலும் சரி செயலளவிலும் சரி நாயகத்தின் மீது பிரியம் இருப்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்று கூறி அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் நம் அனைவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எழுப்பக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாசிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.